JALAKAI JUNCTION சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரபாகரன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிற இந்த பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் நம்மன் இயக்குனர் நம் அண்ணன் சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் இயக்கிய பயாஸ்கோப் திரைப்படம் நம்ம ஊரில் சரவணா திரையரங்கில் வெளிவந்திருக்குது. இந்த படத்தோட மக்கள் கருத்தை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த இயக்குனர் வந்து ஏற்கனவே வெங்காயம் அப்படின்னு ஒரு நல்ல படத்தை கொடுத்தாரு. அந்த படம் பார்த்திங்கன்னா 2011 சம்திங் அந்த காலகட்டத்தில் வந்துச்சு. அந்த படத்தோட தழுவலாகவும் இந்த படத்தை எடுத்திருக்காரு. அதை பற்றின கருத்துக்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
சார், பயாஸ்கோப் படம் எப்படிங்க சார் இருக்கு?
சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்களா?
வாழ்த்துக்கள் டேரக்டருக்கு, வாழ்த்துக்கள் நடித்தவங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, நன்றிங்க.
படம் வந்து அருமையாக இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு சமுதாய ஒரு மெசேஜோட அக்கறையோட எல்லாம் நல்லாயிருக்கு படம்.
உங்களுக்கு பர்சனலாக இந்த படம் என்ன விதமான தாக்கத்தை கொடுத்துச்சு?
பர்சனலாங்கிறது நிறைய வந்து மூட நம்பிக்கை வந்து நம்ம நாட்டில் நிறைய இருக்குது. அதை வந்து அதாவது எல்லாத்துக்கும் எல்லாமே போய் சேரணும். இன்னொன்று என்னென்னா மூட நம்பிக்கையை வந்து விதிக்கக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் ஒழிக்கணும். அதை அதே அந்த படம் சொல்லுது. இது கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கணும், பார்க்க வேண்டிய படம் அது.
இன்னொரு விஷயங்க, அதாவது மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு பண்ணியிருக்காரு. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்கள்.
இன்னொன்று சின்ன பட்ஜெட்டு, ஆனால் ஆர்டிஸ்ட் கம்மியாக, அறிமுகம் இல்லாத ஆர்டிஸ்ட் வச்சு அவர் பண்ணியிருக்காரு.
கரெக்ட், நான் இந்த கேள்வி தான் கேட்டேன்.
ஆனால் அது அவருடைய சாதனை தான். பட் வந்து நம்ம சேலம் இதில் பண்ணியிருக்காருங்கிறது அது பெரிய விஷயம். ஆனால் சென்னையில் போய் வாய்ப்பு தேடி பண்ணுறத விட இங்கே வந்து பண்ணி நல்ல ஒரு ஸ்கிரிப்டு, நல்ல ஸ்கிரிப்டு, நல்ல கதை, எல்லாமே பார்க்கக்கூடிய படம். எல்லாம் வந்து பாருங்கள். அவர் படம் ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணுறாருல, அதே பெரிய விஷயம் தாங்க. அது உண்மையாக ஒவ்வொரு தேட்டருக்காரரும் சாரி ஒவ்வொரு ப்ரொடியூசரும் படுற வேதனையை தானே அவர் காட்டியிருக்காரு. ஆனால் சின்ன வில்லேஜிலேருந்து படம் பண்ணி ஒரு மாட்டுக்கொட்டையை அதை இதை காட்டி அது மாதிரி ஒரு வில்லேஜ் கரெக்டில் ஒரு ஃபாரஸ்ட்டை கொண்டு ஃபாரஸ்ட் சொல்லக்கூடாது, ஒரு கரடு அதில் வந்து படம் பண்ணி ஏங்க தமன்னாவையும் நயன்தாராவையும் ஆட வச்சு பண்ணுறதே படம் பெருசாக பண்ண முடியல. ஆனால் இவர் அப்படி இல்லை, பாட்டிகளை வச்சு தானே பண்ணியிருக்காரு. அது சூப்பராக இருக்குல்ல. அப்போ வந்து அதை வந்து நம்ம வரவேற்கணும்ல, மக்கள் எல்லாம் பார்க்கணும். நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ இது வந்து காமெடி படங்களா இல்லை சென்டிமெண்ட் படமா?
இல்லைங்க, எல்லாம் கலந்துருக்கு, காமெடி சென்டிமெண்ட் எல்லாமே கலந்துருக்கு.
இல்லை ஒவ்வொரு படத்தை பார்த்தீங்கன்னா 80s kids, 90s kids, 2K கிட்ஸுக்கு அப்படிங்கிற மாதிரியான படமாக இருக்கும்.
இது இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல sir.
இது எப்படியான?
சார் சார் இது வந்து மக்களுக்கு பிடிச்ச படமாக இருக்குது சார். அது இதுன்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? மக்களுக்கு பிடிச்ச படம் எல்லாம் வந்து
கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்களா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நல்லா சூப்பராக இருக்குதுங்க.
சூப்பராக இருக்குங்களா?
இன்னும் நீங்கள் நல்லா படம், நல்லா நல்ல நல்ல படம் எடுங்க, நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக.
அருமையாக இருக்குது படம், சூப்பர்.
நீங்கள் இந்த சேனல் வரையும் நீங்கள் இந்த இயக்குனருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த சேனல்னா படம் நல்லா இருக்குதுங்க.
இயக்குனர் வந்து சங்ககிரியை சார்ந்தவர், கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு இண்டிபெண்டன்ட், ஒரு சுவாதீன இயக்குனர், தானாகவே சினிமா கற்றுக்கிட்டு தானாகவே வந்து சினிமாவுக்குள்ளே இருந்து ரெண்டாவது படமாக பண்ணியிருக்காரு. நீங்கள் அவருக்கு என்ன சொல்ல வரீங்க?
படம் இன்னும் ரெண்டு படம் மூணு படம் எடுத்தால் நல்லாயிருக்கும். இது சூப்பர் படம். இதுக்கு எடுக்கும்போது நல்லா பரவாயில்ல. அந்த இன்னொருத்தர் அந்த அம்மாவும் நல்லா நடிச்சிக்குது. இன்னொருத்தர் அந்த கூத்தாடன்னு சொல்கிறாங்க, அது சூப்பர்.
இவர் ஏற்கனவே வெங்காயம்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு, அதை தழுவலாக எடுத்திருக்காரு. எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்க. அதே அந்த இது அதுலேயும் சொன்ன மாதிரி இதுலேயும் நல்ல கருத்து சொல்லியிருக்காப்படி. ஒரு இது வந்து ஜோசியத்தை இப்போ இதெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்னு மக்களுக்கு வந்து ஒரு தெளிவுபடுத்தியிருக்காரு.
நன்றி நன்றி. அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. அம்மா இந்த படம் எப்படி இருக்குங்க?
பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு.
பரவாயில்லைங்களா? எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. அவருக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஐயா, இந்த இயக்குனர் வந்து நம்ம மண்ணை சார்ந்தவர். இவர் வந்து இன்னும் அடுத்தடுத்த படங்கள் எடுக்கணும்னு நீங்கள் இன்னும் பெரிய லெவலில் வரணும்.
இன்னும் பெரிய லெவலில் போகணும், பெரிய லெவலில் போகணும். யதார்த்தமாக ஒருத்தர் இருக்கு,
அந்த ஒட்டுமொத்த குழுவோட நடிப்பும் எப்படி இருக்குங்க?
அருமையாக இருக்குது, யதார்த்தமாக இருக்குது. இயல்பான மனிதர் நடத்து.
ஐயா நீங்கள் சொல்லுங்கள் படம்.
ரொம்ப நல்லா இருக்குங்க.
சார் நீங்கள் சொல்லுங்கள்.
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எப்பயுமே வந்து கமர்ஷியல் ஃபிலிமாக தான் போயிட்டுருக்கோம். பட் இது வந்து நல்லா லோக்கல் பீப்புள், நம்ம கூட இருக்க கிராமத்து மக்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நல்லா ஸ்டோரி லைன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி படம் வந்து இன்னும் அப்கமிங் வந்துக்கிட்டே இருக்கணும். வந்தால் நல்லா புது இயக்குனர்களும் சரி, நம்ம 80ஸில் இருந்த மக்கள்லாம் 90ஸில் இருந்த மக்கள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்றதும் நம்ம இப்போ வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே இருக்கவங்களாம் ரொம்ப மெச்சூர்டாக இருப்பாங்க. இப்போ நம்ம அம்மாவே பார்த்திங்கன்னா நிறைய படிக்காத அம்மா 90s கிட்ஸ்லாம் இருப்பாங்க. இதுக்கப்புறம் இருக்க அம்மாலாம் பார்த்திங்கன்னா படித்தவங்களாக தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட அந்த மெச்சூரிட்டி வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ இது வந்து அதெல்லாம் இல்லாமல் அந்த இம்மெச்சூராக இருக்க பீப்புள்ஸை வந்து ரொம்ப அட்ரஸ் பண்ணி அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு.
அவர் நம்ம கிராமத்தில் இருந்து நல்ல ஒரு கதை எடுத்திருக்காரு. இதனால் ரீச்சாகும் படம் நல்லாயிருக்கு.
கண்டிப்பாக.
எல்லாத்துக்கும் நல்லா பார்ப்பாங்க, எதிர்பார்ப்பாங்க. நல்லா படம், பார்க்க வேண்டிய படம்.
சரி. சரிங்க.
சரி, இப்போ பயாஸ்கோப் படத்தை பற்றி ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு வாரத்துனா நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது, அவ்வளோதான்.
இல்லைங்க, அதாவது சுமாரான படமா, ஓகேவான படமா, இல்லை வேற லெவலா, இல்லை மறுபடியும் வந்து பார்க்கணும்னு தோணும்?
இல்லை சும்மா இல்லை, மறுபடியும் பார்க்கலாம், மறுபடியும் பார்க்கலாம். நண்பர்களெல்லாம் சொல்லலாம், தெரிஞ்சு நம்ம சொன்னால் அவங்க புரிஞ்சு போய் பாருங்கப்பான்னு சொல்லுவேன். எல்லாம் ஒரு நல்ல படம்.
இப்போ உங்களுக்கு காமெடி சீன்ஸ் ஏதாவது பிடிச்சிருந்துச்சா, இல்லை சென்டிமெண்ட்டா?
இல்லை எல்லாமே சென்டிமெண்ட்டும் நல்லாயிருக்கு, காமெடி எல்லாம் நம்ம கிராமத்தில் நம்ம ஆயாலாம் நடிச்சிருக்காங்களா, நல்லா நல்லா ஒரு நடிப்பு அவங்களுக்கெல்லாம்.
சென்டிமெண்ட்லாம் நீங்கள் வந்து கண் கலங்கிட்டீங்களா?
கண் கலங்கியிருக்கு.
இல்லை ஒரு நடிகர் தானே, அது ஒரு சினிமா தானே, நீங்கள் அப்படி சினிமாவை பார்க்க முடியலையா?
சினிமா இருந்தாலும் ஒரு யதார்த்தமாக இருந்தது.
அதை
அது வந்து நல்லா பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது.
பெரிய நட்சத்திரங்கள் கொண்ட படத்துக்கும் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள்?
சார் அவங்க வேறு டைப், நம்மளது இது வந்து யதார்த்தம் நிறையா இருக்குது. நம்ம கிராமத்துலலாம் அப்படி என்ன நடக்குதோ அப்படியே எடுத்திருக்காங்க. நல்லது, நல்லா இருக்குது.
சரிங்க சார், நீங்கள் இன்னும் இதுக்கு மேலே வந்து சினிமாவில் இன்னமும் கற்றுக்கிட்டு சினிமா பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இன்னும் நல்லா இவரெல்லாம் இன்னும் கற்றுக்கணும், நிறையா எடுக்கணும், இன்னும் நல்லா வெளிச்சத்துக்கு நல்லா வரணும், நிறையா பேர் நிறையா படம் எடுக்கணும். அது நாங்கள் நல்லா ஒத்துழைப்பு கொடுக்கலாம்.
சார், உங்கள் திரையரங்கில் வந்து இந்த படம் ஓடிட்டுருக்கு, இதோட வரவேற்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா சார்?
நல்லா.
சார் கண்டிப்பாக முடியாது சார், கண்டிப்பாக முடியாது சார்.
முடியாது.
அழுதுட்டு சார், அழுவாமல் யாருமே படம் பார்க்க முடியாது சார், சிரிக்காமையும் படம் பார்க்க முடியாது சார்.
Super super.
அவ்வளோ வயசானாலும் அந்த அம்மா வந்து அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காங்க. வயசானவங்க வந்து 2 பேருமே, அவங்க 4 பேருமே நல்லா அருமையாக நடிச்சிருக்காங்க. நடிப்பு வந்து திறமையை சூப்பராக வெளிப்படுத்திருக்காங்க. இந்த வயசில் வந்து அவங்க சினிமாவில் நடிக்க முடியுமான்ட்டு வந்து நம்மளாம் யோசிப்போம். ஆனால் அந்த அம்மா வந்து அவ்வளோ ஒரு சினிமான்ற மாதிரி இல்லை, ஒரு சாதாரணமாக.
நிறைய நிறைய காட்சிகளில் பார்த்தீங்க அப்படின்னா சிரிக்கக்கூடிய சீன்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆமாங்க சார், இருக்குது சார். சார் அவங்க பண்ணுற காமெடி பெரிய பெரிய காமெடிஷன் பண்ணுற மாதிரி அவங்களும் பண்ணிட்டாங்க சார். நீட்டாக.
அதெல்லாம் யதார்த்தமாகவே நீங்கள்
ஆமாங்க சார், யதார்த்தமாக இருக்குது சார். யதார்த்தமாக நம்ம பாட்டு வீட்டில் நம்ம எப்படி பெரியவங்ககிட்டலாம் பார்த்து சிரிப்போம், அதே மாதிரி நல்லா நீட்டாக இருக்குது சார்.
கண்டிப்பாக சேர்ப்போம். நான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுவோம் கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக இன்னும் வரப்போகிற இயக்குநர்களுக்கெல்லாம் வந்து சின்ன பட்ஜெட்டை குறிப்பிட்ட பட்ஜெட்டை வச்சுக்கிட்டு ஒரு படம் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை இந்த மாதிரி படங்கள்லாம் கொடுக்குது.
சார் ராஜகுமார் சார் அடுத்த படம் நல்லா நல்ல ப்ரொடியூசர் கிடைச்சா அவர் சூப்பரான ஒரு நல்ல கதைக்களத்தோட இறங்குவார். அது நம்பிக்கை இருக்குது. அந்த படத்தை பார்த்துட்டு இது வரைக்கும் பார்க்கல, வெங்காயத்தை நான் பார்க்கல, பட்டு பயாஸ்கோப் பார்த்தேன். அதுவும் அங்கே மேச்சேரியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம் இங்கே உங்கள் படம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. ஓகே சார், நன்றி
Sir, இந்த படத்துக்கு நீங்க எத்தனை மார்க் கொடுக்க முடியும் 100க்கு?
சார். 99 மார்க் கொடுப்பேன் சார். அது வந்து ஒரு சார் பட்ஜெட்டே கம்மி கம்மி பட்ஜெட்டில் இது மாதிரி படம் கொடுத்துக்கிறது பெரிய விஷயம் தானே. நம்ம 400 கோடி 300 500 கோடின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி கொடுக்கலையே. அவர் என்ன கம்மி பட்ஜெட்டில் தானே பண்ணியிருக்காரு. அப்போ எதை என்ன சார் சொல்கிறது? அது கொண்டு அவர்கிட்ட கொண்டு வந்து ஒரு 100 கோடி கொடுத்துட்டு சொல்லுங்கள். அப்படி சொல்லியிருந்தால் தெரிஞ்சிருக்கும் அவர் என்ன பண்ண இந்த மாதிரி கதை காலத்தில் இறங்குறாருன்னு சொல்லிட்டு. அவர் பட்ஜெட்டுக்கு அவர் பண்ணியிருக்காரு. ஆனால் சூப்பராக இருக்குது படம்.
அதில் நடித்த பாட்டிங்க எல்லாமே வந்து ரொம்ப யதார்த்தமாக ரியல் லைஃப்பில் நடக்கிற மாதிரி நடக்கு.
ரியலாகவே இருக்குது. அவங்க கிராமத்தில் எப்படி நான் ஒரு கிராமத்தான், கிராமத்தை எப்படி இருக்காங்களோ நான் ஃபஸ்ட்டு போகும்போது கூட என்னடா கிராமத்தை இதில் இருக்குன்னு பார்த்தேன்.
கிராமத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி
ஒரு டைலாக்லாம் ஒரு வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஆனால் சூப்பராக இருக்குதுல்ல. கடைசியாக வந்து படம் முடியுமா தான் தெரியுது. பக்கா படம் நேச்சுரலாக இருக்குது.
நேச்சுராக இருக்குது, நேச்சுரல்.
சார், நாம் வந்து மற்ற சினிமாக்களில் பார்த்தீங்கன்னா மதுரை, தேனி, திண்டுக்கல் அந்த மாதிரி சென்னை லாங்குவேஜில் தான் நம்ம படம் பார்த்துட்ருக்கோம். ஆனால் நம்ம சங்ககிரி ராஜ்குமார் அண்ணன் எடுக்கிற படங்கள் வந்து நம்ம மண் சார்ந்த லாங்குவேஜாக இருக்குது. நம்ம லாங்குவேஜ்லேயே படம் பண்ணியிருக்காரு. நம்ம எதார்த்தம் நம்ம ஸ்லாங்லேயே படம் பண்ணியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நமக்கு அந்த திரையில் பார்க்குறதுக்கு நமக்கு அது புதுசாக தோணுது.
வரவேற்பத்தக்கது தானே, இது வரவேற்பத்தக்கது தானே. நம்ம ஸ்லாங்கில் ஒரு படம் வந்திருக்குது. அவங்கவுங்க மதுரை பக்கம் ஒரு இது பண்ணுறாங்க எல்லா இதுலேயும். ஆனால் இவர் நம்ம இதுக்கு பண்ணியிருக்காருங்கும்போது நம்மளை வரவேற்கத்தக்கது தான். எனக்கு பிடிச்சிருக்கு படம், நல்லா இருக்குது.
கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
கண்டிப்பாக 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 செய்வேன், கண்டிப்பாக செய்வேன்.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.